மக்களே, வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும் மக்களே. ஆனா அந்த வாழ்க்கையையே நாசம் பண்ற சிலர் இருக்காங்க. சில மாந்திரீகவாதிகள் கணவன் மனைவி வசியம் செய்யலாம் என்று சொல்லி இடுமருந்து அல்லது வசிய மருந்து என்று ஒரு விஷயத்தை கொடுக்கிறார்கள். ஆனா உண்மையா தெரியுமா மக்களே? அது வசியம் இல்லை, அது நஞ்சு. அதை உணவோ பானத்திலோ கலந்து கொடுக்கச் சொல்வார்கள். அதை உட்கொண்டவுடன் வயிற்றில் கடுமையான வலி வரும், உடல் பலவீனம் ஏற்படும். பெண்களுக்கு கர்ப்பப்பை பாதிக்கும் அபாயம் மிக அதிகம். இது மாயம் இல்லை, இது மாயம் பேரில் விஷம். யாரும் இப்படிப்பட்ட இடுமருந்து வாங்காதீங்க, நம்பாதீங்க, கொடுக்காதீங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில்தான். இது ஒரு விழிப்புணர்வு செய்தி சிவஜோதி பீடம் வழங்குகிறது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. உண்மையான கணவன் மனைவி வசியம் என்றால் என்ன, இடு மருந்து வசிய மருந்து கொடுத்தா அதை எப்படி முறிப்பது, அதன் விளைவுகளை எப்படி நீக்குவது என்று அதை அடுத்த வீடியோவில் மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்ப்போம். அதுவரைக்கும் நண்பர்களே, நம்ம சிவஜோதி பீடம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க.